வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
ஓகே, போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் நினைக்கிறேன் தமிழகத்துல வந்து தேனாரும் பாலாரும் ஓட தொடங்கிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், நம்முடைய அரசாங்கத்துல கூட அப்படி கிடையாது. அந்த அப்படி மன்னராட்சி காலத்துல இருந்ததை விட இன்னைக்கு வந்து தாத்தாக்கு பிறகு அப்பா, அப்பாக்கு பிறகு மகன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சின்னவருக்கு பட்டமே சூட்டிட்டாங்க. இனிமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரோடெல்லாம் சூப்பர் ஆயிடும், ஹைவேஸ்ல எல்லாம் சூப்பர் ஆயிடும், டாஸ்மாக் கடையை மூடிட போறாங்க, விலைவாசி குறைய போகுது, எல்லாத்தையும் அவர் பாத்துக்குவாரு. ஏன்னா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய துணைக்காக அவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கல, மக்களுக்கு துணையா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து துணை முதலமைச்சரா அவர் ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது உங்களுக்கு ஒண்ணு ஞாபகம் வரணும் சார். என்னன்னா, அவர் ஆட்சி ஏற்கும் பதவி ஏற்கும் போது சொன்னாரு, எனக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்ல, ஓட்டு போடாதவங்களும் ஏன் இவருக்கு ஓட்டு போடலன்னு நினைக்கிற அளவுக்கு இந்த ஆட்சி நடக்கும்னு. ஆனா இப்ப நம்மளால சொல்ல முடியும், இந்த 3.5 வருஷத்துல ஓட்டு போடாதவங்க இல்ல, ஓட்டு போட்டவங்க கூட ஏன் இவருக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இங்க வேலைகள் நடந்துகிட்டு இருக்குதுன்னு நீங்க பாத்துட்டு இருப்பீங்க.
இல்ல, அதாவது கேட்கிறவன் கேனையா இருந்தா எதை வேணாலும் சொல்லிக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து they are take it for granted. என்னன்னா இன்னைக்கு வந்து அந்த தமிழகமே இந்த குடும்பத்தினுடைய ஒரு சிறைக்குள்ள இருக்கிற மாதிரிதான் இருக்குது. அதாவது அவருடைய துணைக்கு இல்ல, மக்களுடைய துணைக்கு தான் வச்சிருக்கேன்றாரு. ஓகே, இப்போ 2.5 வருஷமா அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தார்ல, இந்த 2.5 வருஷத்துல விளையாட்டுத்துறையில என்ன சாதனை பண்ணியிருக்கிறார்? ஏன்னா அவருடைய நண்பர்,
சார் என்ன சார் நீங்க மெயின் ரோடுல வந்து ரோடு போட்டு கார் ரேஸ் நடத்திருக்காரு, நீங்க அவரை போய் அப்படி சொல்லிட்டீங்க.
ஆமா மேடம், ஆமா மேடம், அந்த கார் ரேஸ் ஓட்டுனதுனால யாருக்கு பிரயோஜனம்? அது வந்து பணக்காரங்களுடைய ஒரு கேம். அப்படியே நினைச்சா கூட நீங்க Tamil Nadu ல Chennai யில ஒரு கார்னர்ல நடத்தி இருக்கிறீங்க. அதுல எவ்வளவு பேர், ஒரு 25,000 பேர், 50,000 பேர் இருப்பாங்களா? தமிழகத்துல வந்து 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க மேடம். எவ்வளவோ அரசாங்க ஸ்கூல் இருக்குது. அவருடைய நண்பரோ அவருடைய ரசிகர் மன்ற தலைவரும் தான் கல்வி அமைச்சர். நீங்க ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற டேலண்டடா இருக்கிற பசங்களை நீங்க ஊக்குவிச்சு அவங்க வந்து கேம்ல வந்திருந்தாங்க அப்படின்னா கூட நீங்க ஏதாவது ஒரு சாதனை பண்ணீங்க அப்படின்லாம். இப்ப நிறைய வந்து இந்த பிரக்ஞானந்தாவோட சேர்ந்தெல்லாம் போட்டோ எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இவர் அமைச்சரானாலும் இவர் ஆட்சிக்கு வந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தன்னுடைய ஓன் டேலண்டால அவங்களுடைய பேரண்ட்ஸ் அம்மா அப்பாவுடைய முயற்சினால அவங்களா வந்து போட்டி போட்டு வெற்றி பெறாங்க. சோ அவன் கப்பு வாங்கிட்டு வர்றதுக்கு இவங்க வந்து, ஏன்னா இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுல இவங்க வந்து கை தேர்ந்தவங்க இல்ல. மத்திய அரசாங்கம் எது பண்ணாலும் இவங்க தாத்தா ஸ்டிக்கரை ஓட்டிடுவாங்க, அப்பா ஸ்டிக்கரை ஓட்டிடுவாங்க.
<laughs> கண்டிப்பா.
அந்த
உக்ரைனுக்கு போர் நடக்கிற இடத்துக்கு நடுவுல பிளைட் விட்டவங்க சார் அவங்க, மக்களை கூட்டிட்டு வர்றதுக்கு.
அதான் மக்கள் எந்த அளவுக்கு கேணையா இருக்கிறாங்க. தமிழக மக்கள் தான் யோசிக்கணும். இப்ப நடக்கிற விஷயங்களை மக்கள் ரொம்ப கூர்மையா பாக்குறாங்க, என்னென்ன கூத்துக்கள்லாம் நடக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா போன வாரம் அத குற்றம் சாட்டப்பட்டு ஒரு குற்றவாளின்னு சொல்லி 400 நாளுக்கு மேல சிறையில இருந்து பிணையில வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா கண்டிஷன் பெயில். அவர் வந்து வாரத்துல ஒரு 5 நாள் 6 நாள் ஒவ்வொரு இடத்துல போய் சைன் பண்ணணும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம், கோர்ட்டுக்கு போனோம். இவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. இல்ல 2 பெரிய துறைகள், 2 முக்கியமான துறைகள், எங்கெல்லாம் பெரிய பெரிய டெண்டர் இருக்குமோ, எங்கெல்லாம் பெரிய அளவுல பணம் புழங்குமோ, எங்கெல்லாம் நீங்க ஊழல் செஞ்சா கண்டுபிடிக்க முடியாதோ அந்த மாதிரியான 2 துறையை வந்து கொடுத்திருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிலைன்னு பாருங்க. இதுல என்ன அப்படின்னா அவருடைய முக்கியமான அந்த வாதமே, இதுக்கு முன்னாடி வந்து அவர் அமைச்சரா இருக்கிறாரு, அதனால அவரை பெயில்ல கொடுக்க விட முடியாதுன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, அமைச்சர் இல்லைன்னாங்க. நான் வெளியில போனாலும் அமைச்சர் இல்ல, நான் வந்து யாரையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருக்காரு. இவர் அமைச்சரா இருந்தாலும் அமைச்சரா இல்லைனாலும் இன்னைக்கு வந்து திமுகவுல பெருசா போற்றி புகழ்ந்து பாராட்டக்கூடிய அளவுல இருக்கிற ஒரு எம்எல்ஏவா எடுத்துக்கிட்டா கூட இவர் யார் போன் பண்ணாலும் கேட்பாங்கல்ல. இப்போ ஒரு போலீஸ்காரரோ டிஐஜியோ டிஜிபியோ நோ நோ நீ வெறும் எம்எல்ஏ தான், நீ சொல்றதை கேட்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே.
கண்டிப்பா
ஏன்னா 80 வயசு இருக்கிற, 75 வயசு இருக்கிற, 40-50 வருஷமா திமுக இருக்கிற அமைச்சர்கள் கூட இன்னைக்கு இவர் காலடியில தான் இருக்கிறாங்க. சோ அப்படியான ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு. அதாவது தமிழக மக்கள் வந்து விழிப்புணர்வோட தமிழகத்துல என்ன நடக்குதுன்றத பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனா அந்த அநியாயங்கள்ன்றது டு the கோருக்கு போயிடுச்சு இன்னைக்கு.
சார். நிறைய பேர் சொல்றாங்க அவர் வந்து குற்றவாளி இல்ல, குற்றம் சாட்டதானப்பட்டிருக்கிறாருன்னு சொல்றாங்க. அது வந்து இடி வழக்குல கூட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டு இருக்கு, முகாந்திரம் இல்லைன்னு இல்ல, விசாரிக்கிறதுக்கு நிறைய நாள் ஆகும்.
இவரை வெளியில
ஆனால் இவர்கள் எல்லோரும் மறந்த விஷயம் மூல வழக்கு. மூல வழக்குல அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார், நான் வந்து அந்த வேலை வாங்கி கொடுக்கறேன்னு காசு வாங்கினேன், அந்த காசை திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நாம ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு என்னவோ அவர் உத்தம சீலர் மாதிரி dmkல இருக்கக்கூடியவர்கள் எல்லா டிபேட்ஸ்லயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு தியாகின்னு முதலமைச்சரே சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs> சொல்லிட்டார்.
தியாகிகளை இதுக்கு மேல கொச்சப்படுத்தவே முடியாது. ஏன்னா அவர் சுதந்திர போராட்டத்துல, அந்நிய துணிகள் பகிஷ்கரிப்புல, உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துகிட்டு அவர் ஜெயிலுக்கு போறாரு. அவரை தியாகின்னு சொல்றதுக்கு அப்போ இந்த Tamil Nadu எப்படி ஒரு விழுமியங்களுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு போயிடுச்சு. தார்மீகம் அப்படிங்கிறது சார் எல்லாரும் சொல்லுவாங்க சார், அரியலூர்ல ரயில் விபத்து நடந்தப்போ அப்ப ரயில்வே மினிஸ்டரா இருந்தவர், ரயில் விபத்து எங்கேயோ நடக்குது, ரயில்வே மினிஸ்டரா இருந்தவர் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டுக்கு தன்னுடைய சொந்த இதுல போனாரு அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்ட்.
நாம அப்படிலாம் எதிர்பார்க்கல சார். இதே Tamil Nadu ல கக்கன் எப்படி இருந்தாரு, காமராஜர் எப்படி இருந்தாரு, நீங்க காமராஜர் மாதிரியோ கக்கன் மாதிரியோ இருக்கணும்லாம் நாங்க எதிர்பார்க்கல
மேடம். இந்த ஆட்சியாளர்கள் கிட்ட இந்த கக்கன் காமராஜர் பேரை சொல்லி அவங்க பேரை அசிங்கப்படுத்தக்கூடாது மேடம். இவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
சார். அவங்க கட்சிக்காரங்களே சொல்லிட்டாங்க சார், எந்த காங்கிரஸ் கட்சியில அவர்கள் இருந்தார்களோ அந்த கக்கனும் காமராஜரும் அந்த கட்சிக்காரங்களே சொல்லிட்டாங்க சார். இப்ப நடக்கிறது வந்து காமராஜர் ஆட்சின்னு இளங்கோவனால பேச முடியுதுன்னா எப்படி ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு ஒரு சீட்டுக்காக நமக்கு அந்த பதவி வேணுங்கிறதுக்காக எல்லாரும் போயிட்டாங்க அப்படிங்கிறது அந்த கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, அதாவது அந்த சீட்டையும் பதவியும் கொடுக்கறது யாரு? இந்த மக்கள் தான். மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ அவங்க தான் விழிப்புணர்வோட இருக்கணும். சோ நீங்க வந்து சொன்னீங்க அவர் வந்து குற்றம் செய்யாதவர் மாதிரியே டிபேட்ல சொல்றாங்க அப்படின்னா, அதாவது காசு வாங்கின அவரும் நான் வாங்கினேன்னு சொல்லிட்டாரு, காசு கொடுத்தவனும் நான் கொடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். இவர் வந்து இப்ப தியாகியா? ஏன்னா காசு வாங்கின இவர் வந்து தியாகி, வேலை கிடைக்கும்னு சொல்லி அங்க இங்க தாலி அடகு வச்சு வீட்டை வித்து சொத்தை வித்து காசு கொடுத்தான் பாருங்க, அவன்லாம் பாவி. சோ இவரு தியாகி, அவெல்லாம் பாவி, அவெல்லாம் துரோகி அப்படின்னு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்களும் பேசுறாங்க. அதாவது பத்திரிகையாளர்கள் யாராவது நேர்மையா நடந்துக்கிறாங்களா? ஒருத்தனாவது நேர்மையா நடந்துக்கிறானா? எது தேவையோ மக்களுக்கு அதை பத்தி பேசுறானா? அதாவது இன்னைக்கு வந்து உதயநிதி துணை முதல்வர் ஆயிட்டார். ஓகே, துணை முதல்வர் ஆனதுனால என்ன? துணை முதல்வரா பதவி கூட ஏற்கல. ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல அப்படியான ஒரு பதவியே இல்ல. அவர் ஏற்கனவே அமைச்சர் தான்.
கிடையாது. It's not a constitutional post.
அவர் வந்து ஏற்கனவே அமைச்சர் தான். அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா பொறுப்பேற்கும் போது பதவி ஏற்றார். ஆனா இந்த துணை முதல்வருங்கிறது ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ரக்ஷன். அவங்க அப்பா அவங்க பையனுக்கு கொடுக்குறாரு, அவங்க தாத்தா அவங்க அப்பாக்கு கொடுத்தாரு, இப்ப இந்த அப்பா பையனுக்கு கொடுக்குறாரு. அதாவது டிப்பிக்கலா மன்னராட்சி அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்குன்றத மக்களுக்கு சொல்றாங்க அவங்க, அவ்வளவுதான். இதை வந்து மக்கள் தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். இன்னொரு ஒரு பெரிய கூத்து, காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு, காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு தமிழகத்திலேயே ஒரு பெரிய நாடகம் நடத்தினாங்க ஒரு கட்சிக்காரங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க.
<laughs>
அதுல பேசின பல பேச்சுக்கள் வந்து அபத்தமான பேச்சு. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்து கொண்ட 70% இளைஞர்கள் வந்து மது பிரியர்களா தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த கூத்துக்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ரொம்ப சரியா சொல்றீங்க சார். நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. இன்டர்வியூ ஒருத்தர் எடுக்கும்போது கூட ஒருத்தருக்கு தன்னுடைய நிலையில இல்லாம பதில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இருந்தது அப்படிங்கிறத நாம பார்த்தோம். அபார்ட் ஃப்ரம் that
இன்னைக்கு தமிழகத்துல நீங்க ஒரு 10 பேரை கூட்டி ஒரு கூட்டம் போடணும் அப்படின்னாலே பிரியாணியும் கோட்டரும் குடுக்கலன்னா வரவே முடியாது. ஏன்னா அதுதான் திராவிட மாடல். அதை வந்து இவங்க வந்து விதையா விதைச்சு செடியா முளைச்சு இன்னைக்கு வந்து பெரிய ஆலமர அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நீங்க வந்து 5000 கடையில 10,000 டாஸ்மாக் துறந்தாலும் வியாபாரம் நடக்குது. வருஷத்துல 10,000 கோடி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? திராவிட மாடல் சரியா வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
எந்த ஒரு தொழிலும் நீங்க வந்து 20% 30% உங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து இன்க்ரீஸே ஆகாது. என்னதான் நீங்க ஐஐடியில இன்ஜினியரா படிச்சு, நீங்க பிசினஸ் மேனேஜ்மெண்ட் படிச்சு, தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சு, இல்ல உங்க குடும்ப தொழிலா இருந்து தாத்தா அப்பா பண்ணி இருந்து அந்த தொழிலை நீங்க டெவலப் பண்ணணும்னு நினைச்சா கூட வருஷத்துல 20% வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ண முடியாது உங்களோட டேர்ன் ஓவரை. ஆனா டாஸ்மாக் வந்து கடந்த 3 வருஷத்துல 30% இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா திராவிட மாடல் சரியா வேலை செய்யுது. தமிழக இளைஞர்கள் எல்லாரையும் குடிக்க வச்சிருக்கிறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண்களை குடிக்க வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து பெண்களையும் குடிக்க வச்சிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு
நீங்க தப்பா சொல்றீங்க, நீங்க தப்பா சொல்றீங்க. ஏன்னா அவர் சொல்றாரு, இஸ்லாமில் முஸ்லிம்கள் வந்து 90% குடிக்கிறது இல்ல, ஆனால் ஹிந்துக்கள்ல விளிம்பு நிலை மக்கள் தான் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுல கூட ஓட்டு அரசியல் நடத்துறாங்க. ஏன்னா அந்த மைனாரிட்டிஸ்ன்றவங்க நீங்க நல்லவங்க, நீங்க குடிக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு வந்துரும் அப்படின்னு யார் சொன்னா? இவர் வந்து பாக்குறாரா எந்த மதத்துக்காரன் குடிக்கிறான், எந்த ஜாதிக்காரன் குடிக்கிறான்?
சார் அப்படியே இருக்கட்டும் சார், நீங்க தானே சார் அவர்களுடைய காவலர்களா இருக்கீங்க. இந்தியாவில் விளிம்பு நிலை மக்கள்னு நீங்க யார சொல்றீங்க?
கரெக்ட்.
தலித்துக்களை சொல்றீங்கன்னா அவர்களோட காவலனா தானே நீங்க இருக்கிறீங்க. கள்ளக்குறிச்சியில போய் மாநாடு போடுறேன் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன காரணம் சொன்னீங்க? அங்க கள்ளச்சாராய மரணம், அங்க இறந்து போனவங்கள்ல 66 பேர்ல 60 பேருக்கு மேலாக சொல்ல போனா அனைத்து மக்கள் பிள்ளைகள் அந்த இறந்து போனவர்களுமே கிட்டத்தட்ட தலித் மக்கள் தான். அவர்களுக்காகன்னு நீங்க கட்சி அமைச்சிட்டு நீங்க என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க.
விளிம்பு நிலை மக்கள்னு அவர் வாயால உச்சரிக்கிறதே தப்பு. எவ்வளவு நாள் தான் நீங்க அவங்கள விளிம்பு நிலையிலேயே வச்சிருப்பீங்க? அவங்க விளிம்பு நிலையில இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அரசியல் தலைவரா இருக்க முடியும்.
அதனாலதான் அவங்க அவங்கள அப்படியே வச்சிருக்கிறாங்க.
அவங்க என்னைக்கு முன்னேறி மேல வராங்களோ அன்னைக்கு உனக்கு வேலை கிடையாது. சோ அதனால நீ என்ன பண்ற, அவனை கடைசி வரைக்கும் விளிம்பு நிலை மக்களாவே வச்சிருக்கணும். அவனை கடைசி வரைக்கும் அந்த மாதிரி இடத்துலயே தான் இருக்கணும். அவன் ஒரு நாளும் மேல வரக்கூடாது. ஆனா அவங்கள வச்சு பொழப்பு நடத்துற, அவங்கள வச்சு அரசியல் கடத்துற, அவங்கள வச்சு அரசியல் கட்சி நடத்துற இவங்க மேல வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க.
அதுக்கு அடுத்தது இன்னொன்னு சொல்றாரு, அதாவது இது வந்து ஒரு தேசிய பிரச்சனை, ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு தேசிய பிரச்சனை, மது அப்படிங்கிறது தேசிய பிரச்சனை. நாகாலாந்தை தவிர, பீகாரை தவிர, குஜராத்தை தவிர இந்தியா முழுக்க கடைகள் இருக்கு. சரி சார், இந்தியா முழுக்க கடைகள் இருக்கு, ஆனா Tamil Nadu ல இருக்கிற கடையை மூடுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆர்டர் தேவையில்லையே. நீட்டு கூட தான் தேசிய பிரச்சனை இல்லை. ஏன்னா Tamil Nadu ஐ தவிர எல்லா மாநிலங்களும் நீட் அக்செப்ட் பண்ணிடுச்சு, நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்களா? Tamil Nadu ஐ தவிர பெரும்பாலான எல்லா மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கையை அக்செப்ட் பண்ணிச்சு, நீங்க அக்செப்ட் பண்ணீங்களா?
இல்ல, Tamil Nadu தவிர பெரும்பாலான மாநிலங்கள் இந்திய எதிர்க்கலையே, இந்திய எதிர்த்து போராடலையே.
இல்ல இல்ல.
அதாவது இவங்க பேசுறது எல்லாமே அபத்தமா தான் இருக்குது.
எக்ஸாக்ட்லி.
அதாவது போகாத ஊருக்கு வழி தேடுற கதை தான். சரி, எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கம் தான் வந்து பண்ணணும் அப்படின்னா கடைகளை ஓபன் பண்ணது நீங்க தானே. இன்னைக்கு வந்து 1,00,000 பேரையோ இல்ல 50,000 பேரையோ கூட்டி நீ பெரிய மாநாடு நடத்தினன்னு சொல்றல, இதே 50,000 பேரை ஒவ்வொருத்தனையும் ஒரு 100 பேரை 200 பேரை Tamil Nadu ல இருக்கிற எல்லா டாஸ்மார்க்குக்கு முன்னாடியும் டெய்லி நிக்க வச்சு போராட்டம் நடத்து. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து மக்கள் நலன் மேல ஒரு அக்கறை இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஊர்ல, ஏன்னா உங்க கட்சி தான் Tamil Nadu முழுக்க பரவி இருக்குல்ல, ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஒரு டாஸ்மார்க்குக்கு முன்னாடி 50ல இருந்து 100 பேரை நிக்க வச்சு காலையில இருந்து சாயந்தரம் வரையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, அந்த கடை மூடுற வரைக்கும். உண்மையிலேயே மது ஒழிக்கணும்னு நினைச்சா இதுதான் வழி.
அவங்க மூடுற வழக்கம் நமக்கு தெரியும் சார். மணமகள் மன்றத்துக்கு, ஹோட்டல்ஸ்ல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு, திருமண மண்டபங்களில் நடக்கிற ஃபங்க்ஷன்ல வந்து லிக்கரை சப்ளை பண்றதுக்கு லைசன்ஸ் குடுக்கலான்னு பேசுற அரசு எப்படி அதை பத்தி யோசிப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
திருமண மன்றத்தை விட்டுருங்க, மணமகிழ் மகள் மன்றத்தை விட்டுருங்க, நீங்க உங்க வீட்லயே ஏதாவது நீங்க ஃபங்க்ஷன் நடத்துனீங்கன்னா அதுக்கு கூட வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டினீங்கன்னா உங்க வீட்லயே நீங்க சரக்கு சப்ளை பண்ணலான்ற அளவுக்கு வந்துட்டாங்க Tamil Nadu.
அப்ப அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஒரு கூட்டணி அப்படிங்கிற பேர் அவர் சொல்றாரு. சீட்டு அப்படிங்கிறது வேறு, வந்து அவருடைய கொள்கைன்றது வேறு. எப்படி ரெண்டு வேறவா இருக்க முடியும்? அப்ப நீங்க எதை வேணா காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களோடதுக்காக இருந்துப்பீங்களான்னு மக்கள் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியத்துல தானே அவர் அப்படி பேசுறாரு. சோ அப்போ எந்த அளவிற்கு மக்களை முட்டாளாக்க முடியும், திசை திருப்ப முடியும், எப்படி ஸ்டார்ட் பண்ணாருன்னு நீங்க பாருங்க. மது ஒழிப்பு மாநாடா ஸ்டார்ட் பண்ணி அங்க dmk வருவாங்கன்னு சொன்ன பிறகு அது மது ஒழிப்பு மகளிர் மாநாடு ஆயிடுச்சு. அப்ப நீங்க உங்க முழுக்க முழுக்க உங்களுடைய ஆதாயத்துக்காக மட்டுமே ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள் மற்றவர்களை பத்தி பேசுறதுக்குள்ள தகுதியை இழந்து போறாங்க. அததான் மக்கள் புரிஞ்சுக்கணும் சார். இப்போ நம்ம வந்து ஒருத்தரை ஒரு நம்ம ராமகிருஷ்ணரை பார்த்திருப்போம். அவருக்கு வந்து ஒரு குழந்தை அம்மா கூட்டு வந்து சொல்றாங்க, நீ வந்து ஸ்வீட் சாப்பிடாதன்னு சொல்லுங்க சாமின்னு சொல்லிட்டு. அவரு 2 வாரம் வர சொல்லி வர சொல்லி திரும்பவும் சொல்லும் போது அந்த அம்மா கோவப்பட்டு கேக்குறாங்க, ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இல்ல நானே இத்தனை நாள் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நான் வந்து அவனை குழந்தைய பார்த்து ஸ்வீட்டை சாப்பிடாதன்னு சொல்லணும்னா நான் முதல்ல அதை நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு.
முதல்ல நான்
மத்ததுக்கெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, Tamil Nadu ல முழுக்க கடையை மூடுங்க, அதுக்கப்புறம் இப்ப வந்து ஒன்றிய அரசை பார்த்து சொல்லுங்க, நாங்க இங்க செஞ்சுட்டோம், உங்களால இதை செய்ய முடியுதான்னு கேளுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு பேசுவாங்க. அப்ப ஈவேரா மண்ணுன்னு இவங்க சொன்னது பொய்யா? ஜாதிய வந்து ஒழிக்க முடியாது, அது தேசிய பிரச்சனைன்னு இவர் சொல்றாரு. ஜாதி எதுக்கு இருக்கணும்? உங்களுக்கு ரிசர்வேஷனுக்கு ஜாதி இருக்கணும். ஆனால் ஜாதியை பத்தி பேசக்கூடாது, ஜாதி ஒழிஞ்சு போச்சுமாங்க. மனுஷனை சக மனுஷனை சக மனுஷனா நடத்துன்னு சொல்றதுக்கு துப்பில்லாதவர்களை பேசுறது இது.
இல்ல ஜாதிய ஒழிக்கிறேன், ஜாதிய ஒழிக்கிறேன்னு சொல்றவன் தான் ஜாதி கட்சி நடத்துறான். ஜாதியை வச்சுதானே பொழப்பே நடக்குது.
<laughs>
அப்புறம் ஜாதியை ஒழிச்சுட்டா உனக்கு எங்க பொழப்பு இருக்க போகுது?
இன்னைக்கு எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுனாலும் ஜாதியை பார்த்துதான் கொடுக்குறாங்க. அந்தந்த தொகுதியில எந்த ஜாதிக்காரன் அதிகமா இருக்கிறான், யாரை நிக்க வச்சா ஓட்டு வரும், அப்படிதானே கொடுக்குறாங்க. அவங்களுடைய கட்சி கொள்கை அதை வச்சா கொடுக்குறாங்க. அதெல்லாம் இந்த ஜாதியை ஒழிக்கிற, மதுவை ஒழிக்கிற அப்படிங்கறதெல்லாம் பெரிய டிராமா. இது மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வா க்ளோஸா ஃபாலோ பண்ணணும். இப்ப நடக்கிற காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே மக்கள் நலனுக்காக இல்ல, சுய நலனுக்காகத்தான், அவனோடைய சொந்த நலனுக்காக தான். இன்னைக்கு வந்து துணை முதல்வர் பதவியை கொடுத்திருக்கிறாங்கன்னா எதுக்கு கொடுத்திருக்கிறாங்க? அப்பாவால ஹேண்டில் பண்ண முடியல, அப்பாக்கு வயசாகுது, அடுத்தது அப்படியே டிரான்ஸ்பர் பண்றாரு. இதுதான் ஜனநாயகம். ஏன்னா அந்த கட்சியில 75 வருஷம் நாங்க பழமையான கட்சி, நாங்க வந்து பவழ விழா கொண்டாடுறோம்னு சொல்ற கூடிய ஒரு கட்சியில ஒரு திறமையான தலைவர் இல்ல. அந்த குடும்பத்தை தவிர வேற யாருமே அதுல தலைவர் இல்ல. இது ஒரு கட்சியா? இது ஒரு கொள்கை இருக்கா? எவ்வளவு பேர், ஒருத்தனும் படிச்சவன் இல்லையா? ஒருத்தனாலையும் ஆட்சி செய்ய முடியாதா? ஒருத்தனாலையும் அந்த கட்சிக்கு தலைவரா வர முடியாதா? ஜாதியை ஒழிக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, ஏன் மத்த ஜாதிக்காரனை யாராவது ஒருத்தர் போட வேண்டியதானே? ஆ ராசா இருக்கிறார்ல, நல்லா பேசுறாருல, கொள்கையை நல்லா பேசக்கூடியவர்ல, திறமையானவர் தானே, ஏன் அவரையும் கட்சி தலைவரா போடக்கூடாது? அவங்க குடும்பத்திலே கனிமொழி இருக்கிறாங்கல்ல, ஏன் அவங்கள துணை முதல்வரா போடக்கூடாது? குடும்ப சொத்து, குடும்ப சொத்து. இந்த குடும்பத்தினுடைய அடிமை ஆட்சியில தான் இன்னைக்கு தமிழகம் இருக்கு. இந்த குடும்பத்தினுடைய ஒரு சிறைக்குள்ளதான் தமிழகமே இருக்கு. தமிழக மக்கள் எல்லாருமே வந்து ஒரு சிறைவாசியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்றத அவங்க என்னைக்கு உணர்றாங்களோ அன்னைக்குதான் அந்த மாற்றம் ஏற்படும். இத வந்து எந்த ஒரு பத்திரிகையாளரும் பேசுறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு 95% பத்திரிகையாளர்கள் அவங்க கீழே தான் இருக்கிறாங்க. அவங்க எதை சொன்னா விரும்புவாங்களோ அதைத்தான் பேசுறாங்க. இன்னைக்கு பாருங்க, சட்டக்கல்லூரியில அந்த பகுதி நேரமா இருக்கிற ஆசிரியர்களை வச்சு நீங்க கல்லூரி நடத்துறதா இருந்தா கல்லூரியை மூடிட்டு போங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து கோர்ட்டே சொல்லுது.
ரொம்ப கரெக்ட் சார். நீங்க செந்தில் பாலாஜியை விடும்போது இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? கெஜ்ரிவாலை விடலையா, சிபுசோரனை விடலையா, அப்ப இது வந்து செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும்னு சொன்னாங்கல்ல. அப்ப சட்டக்கல்லூரியில் பகுதி நேர ஆசிரியர்கள் போட்டா தகுதியானவர்களாக அதை வந்து அவங்கள உருவாக்க முடியாது, அது வந்து நல்ல ப்ராப்பர் எஜுகேஷன் போய் சேராது, அதனால நீங்க வந்து போட முடியல அப்படின்னா நீங்க அதை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்கல்ல. அப்போ இது பள்ளிகளுக்கும் அரசு கல்லூரிகளுக்கும் பொருந்தும் தானே. இன்னைக்கு 14,000 வேகன்சி கிட்டக்க ஸ்கூல்ல இருக்குது, 4,000 வேகன்சிக்கு மேல அனௌன்ஸ் பண்ணியே ஃபில்அப் பண்ணாம கல்லூரிகள்ல இருக்கு. கடந்த 13 வருஷமாக ஸ்கூல்லயோ காலேஜோ பணி நியமனமே செய்யப்படல. அங்க இருப்பது பாதி ஃபில்அப் பண்ணாதது, மீதி இருக்கிறது வந்து பகுதி நேர ஆசிரியர்கள். ஒரு 60
இல்ல, அப்படி பகுதி நேர ஆசிரியரா வேலை செய்யறவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கல, அதுக்கும் காரணம் இன்னைக்கு மத்திய அரசாங்கம்னு சொல்றாங்க. இந்த படிச்ச ஆசிரியர்கள் கூட அது என்னன்னு தெரியாம மத்திய அரசாங்கம் சம்பளம் கொடுக்கலன்றத சொல்ற அளவுக்கு சொல்ல வச்சிருக்கிறாங்கன்னா பாத்துங்க. படிச்சவனை கூட முட்டாளா மாத்தக்கூடியதுதான் திராவிட மாடல். படித்த ஆசிரியரை கூட முட்டாளா மாத்தக்கூடியதுதான் திராவிட மாடல்.
சார், அந்த அளவிற்கு அவங்களுக்கு
தமிழகத்தையே போதைக்கு அடிமையாக்கக்கூடியதுதான் திராவிட மாடல்.
வரிசையா சொல்லிட்டீங்க சார். ஆக்சுவலா ஒரு எஜுகேட்டட் பீப்புளையே வந்து மைண்ட கொரப்ட் பண்ண முடியும் அப்படின்னா அதுதான் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் சார், இன்னைக்கு எத்தனை ஆயிரம் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அந்த சமக்ர சிக்ஷா ஸ்கீமுக்கு கீழே எத்தனை ஆசிரியர்கள், அதுவும் அவங்க ரொம்ப தெளிவா அதுல சொல்லியிருக்காங்க சார், ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. முழு சேலரி கிடையாது. ஆனால் அப்ப நீங்க என்ன பண்ணிருந்திருக்கீங்க? மத்த இதுக்கு கொடுத்த தொகுப்பு நிதி அனைத்தையும் நீங்க ஆசிரியர்களுக்காக செலவு பண்ணிட்டு, ஆசிரியர்களுக்கு அந்த பள்ளிகளுடைய டெவலப்மெண்ட்டுக்குன்னு செலவு அலோகேட் பண்ணதை என்ன பண்ணீங்கன்னு அதெல்லாம் அந்த ஆசிரியர்கள் கேட்டிருக்கணும். யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க மத்ததுக்கெல்லாம் ஒன்றியம் வேண்டாம் ஒன்றியம்னு பேசுறீங்கல்ல, உண்மைக்குமே நீங்க என்ன செஞ்சிருந்திருக்கணும்? எப்படி வந்து நீங்க பேஸ் 2க்கு வந்து முதல்ல அது வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடது நாங்க பாத்துக்கிறோம்னு பேசிட்டு, இன்னைக்கு உங்களால முடியாதப்ப நீங்க அங்க போயிட்டு லெட்டரை குடுக்கறதும் பேசுறதும் வைக்கிறதும் பண்ணீங்களோ? Annamalai அவர்கள் ஒரு கடிதம் எழுதின அடுத்த நாள் அங்க இருந்து ரிலீஸ் ஆகுது பாருங்க. இதுதான் மக்கள் நலன் சார்ந்து பேசுறதுக்கும் கட்சி அரசியல் பண்றதுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அவர் எங்க இருந்தாலும் சரி அவங்கதான் சொல்லிட்டு போறாங்க, ஆனா மக்களுடைய நலனுக்காக. ஏன்னா அப்படியே எல்லா இடங்கள்லயும் வேலை பாதியில நிக்குது. இவங்க குடுக்கறது எல்லாமே இவங்களோட 1000 ரூபாய் மகளிருக்கு கொடுக்கறது, நான் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்னு இருக்கிற காசெல்லாம் நீ கட்சிக்காக உனக்கு ஓட்டுக்காக செலவு பண்ணி.
கரெக்டா சொன்னீங்க. இந்த திட்டம் எதுவுமே வந்து மக்கள் நலனுக்காக கொடுக்கறது இல்ல. ஏன்னா மக்கள் நலனுக்காக கொடுக்கறதா இருந்தா நீங்க பதவி ஏற்ற முதல் மாசத்துல இருந்தே கொடுத்துருக்கணும். ஏன்னா நீங்க சொன்னது அதுதான். ஆனா முதல் மாசத்துல இருந்து கொடுக்காம இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போகுதுன்றது 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இளைஞர்களுடைய ஓட்டை வாங்கணும். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் யாரும் இந்த திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுறது இல்ல. அவங்களுடைய நாட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா இளைஞர்களை பார்த்து போயிட்டு இருக்காங்க. சோ அவங்களை எப்படி மாத்துறது, அவங்களுடைய ஓட்டை எப்படி வாங்குறதுன்றதுக்காக சும்மானா இந்த வந்து உதவித்தொகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாச மாசம் 1000 ரூபாய் கொடுத்து, இதுக்கு முன்னாடி என்ன இருக்கும், ஓட்டு வாங்கணும் அப்படின்னா கலர் டிவியை கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, எலெக்ஷன் அப்ப 1000 ரூபாய் கொடுப்பாங்க, 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு பாருங்க, ஆயிரக்கணக்கில் கொடுக்குறாங்க. 2 வருஷம் 1000 ரூபாய் கொடுக்க போறாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஓட்டுக்கும் 24,000 ரூபாய் கொடுக்குறாங்க. திமுக இன்னைக்கு ஒரு ஒரு இளைஞருடைய ஓட்டையும் 24,000 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. அந்த பணம் அரசாங்கத்தினுடைய பணம், அந்த பணம் மக்களுடைய வரி பணம். சோ அவன் வந்து அவனுடைய எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கும், அவங்க பதவி வர்றதுக்கும், அவங்க வந்து கொள்ளையடிக்கிறதுக்கும், அவங்க சாராயத்தை விற்கிறதுக்கும், லட்ச லட்சமா கொள்ளையடிக்கிறதுக்கும், அந்த கட்சிக்காரர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்றதுக்காக அரசாங்கத்தினுடைய பணத்தை, மக்களுடைய பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை இன்னைக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து மக்கள் நலனுக்காக இல்ல. ஏன்னா மக்கள் நலனுக்காக நீங்க பண்ணணும் அப்படின்னா இந்த இப்பதானே இந்த ஆட்சியில தானே என்னுடைய இளைஞர் வந்து கல்லூரிக்கு போறான் படிக்கிறதுக்கு. கடந்த 50 வருஷமா நீங்க ஆட்சி செஞ்சீங்கல்ல, அப்பயும் தானே படிக்கிறான். 50 வருஷமா உங்களால ஒரு மக்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியல அப்படின்னா, கல்வியில மாற்றத்தை கொண்டு வர முடியலன்னா, நல்ல குவாலிட்டி எஜுகேஷன் ஃப்ரீயா கொடுக்க முடியல அப்படின்னா, இதுக்கு அப்புறமும் நீங்க என்ன செய்வீங்க அப்படின்றத மக்கள் யோசிக்கணும் மேடம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். மக்கள் தான் இத பத்தி யோசிக்கணும். தன்னுடைய நமக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாரு காரணம் அப்படிங்கிறத யோசிச்சாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஆட்சி மாற்றங்கள் வரும். ஆட்சிகள் மட்டும் மாறணும்ன்றது இல்ல, மக்களுடைய மனநிலை மாறினாதான் இங்க நல்லது நடக்கும்.
நிச்சயமா மக்கள் மனநிலை மாறாம எதையுமே மாற போறது இல்ல. ஏன்னா இவங்க வந்து 50 வருஷமா இந்த மக்களை நம்ம இப்படியே வச்சிருக்கோம், இருந்தாலும் இவங்க நம்மளை நம்புறாங்க, கண்மூடித்தனமா ஓட்டு போடுறாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில தான் அவங்களுடைய அந்த அட்டூழியங்கள்னே சொல்லுவேன் நான். அது வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் இது போச்சு அப்படின்னா இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு பாருங்க, நிறைய ஸ்கூல்ல படிக்கிற பசங்க, நிறைய கல்லூரியில படிக்கிற பசங்க, கல்லூரியை முடிச்சுட்டு வேலைக்கு போறவங்க, வேலைக்கு போகாத இளைஞர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஏதாவது ஒரு வழியில ஒரு போதைக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. இதற்கு முழு முக்கிய காரணம் என்னன்னா நம்மளுடைய ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள், அரசாங்கம் தான். ஏன்னா எந்த ஒரு பேரண்ட்டும் தன்னுடைய குழந்தைய நீ போய் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்றது இல்ல. நல்லா படிக்க வைக்கணும், பையன் நல்லா வரணும் அப்படின்னு தான் எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா அவன் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாகிறான் அப்படின்னா அது வந்து இன்னைக்கு தமிழகத்துல எல்லா இடத்துலயும் ஃப்ரீயா அவைலபிளா இருக்கிறதுனாலதான் அவன் அடிமையாகிறான். அவனுக்கு கிடைக்கிறதுனால தானே, அவனுக்கு ஆக்சஸ் இருக்கிறதுனால தானே அவன் அதை அடிமையாகிறான். அந்த ஆக்சஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியது, அந்த ஆக்சஸை முற்றிலுமே ஒழிக்க வேண்டியது யாரு? அரசாங்கம். அந்த அரசாங்கம் செய்யல அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களுடைய சுயநலத்துக்காக செய்யறாங்க அப்படிங்கிறத மக்கள் உணரணும். இதெல்லாம் மாறணும்னா மக்களுடைய மனநிலையில ஒரு மாற்றம் வரணும். அட்லீஸ்ட் வரக்கூடிய தேர்தலிலாவது ஒரு புதிய தலைவர்களை, புதிய கட்சிகளை நீங்க தேர்ந்தெடுங்க. ஏன்னா இந்த இவ்வளவு நாள் ஒரு 50-55 வருஷமா திராவிட கட்சிகள் ஆண்டதை பார்த்துட்டீங்க, என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சிடுச்சு. 50 வருஷம் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எந்த இடத்துல நிக்கிறோங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா நீங்க ஒரு மாற்றம் வரணும். புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்ல தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. annamalai போன்ற தலைவர்கள் வந்து தன்னுடைய IPS பதவியை விட்டுட்டு வந்து மக்களுக்காக உழைக்கிறார். இதுதான் மக்கள் நலம், இதுதான் பொது நலம். ஏன்னா அவர் அங்கேயே இருந்திருந்தா இன்னும் எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளவோ வந்து பெரிய அளவுக்கு போயிருக்கலாம். இன்றைக்கு கூட மக்களுக்கு நான் இன்னும் நல்ல சர்வீஸ் பண்ணணும்ன்றதுக்காக தான் லண்டன்ல போய் படிக்க போயிருக்கிறார்.
இந்த அரசியல்வாதிகள் மாதிரி உட்கார்ந்து என்ன மாதிரி பண்ணலாம், என்ன ஸ்கீம் போட்டா காசு வரும், எப்படி மக்களை ஏமாத்தலாம், எங்க சாராயம் விற்கலாம், என்னென்ன இதை யோசிக்கல.
கண்டிப்பா சார்.
மக்களுக்கு இன்னும் பெட்டரா பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல என்ன பண்றாங்க, மத்த நாட்டுக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்ற மத்த நாட்டுகளோட சேர்ந்து இன்டராக்ட் பண்ணி படிக்கிறதுக்கு தான் அவர் வந்து லண்டன் போயிருக்காரு. இன்னும் ஒரு 3 மாசத்துல வந்துருவார். ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 மாசத்துல வருவார். வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கும்னு தெரியும். சோ நம்ம தொடர்ந்து நம்ம சொல்றதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த முறை மக்கள் நிச்சயமா யோசிச்சு நல்ல ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி madam.
நன்றி.
Thank you very much.